திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருப்புன்கூர் பண் தக்கேசி. திருச்சிற்றம்பலம். வையகம் ஊற்றும் மாமழை மறந்து வயலில் நீரிலை மாநிலம் தருகோம் உய்ய கொள்க மற்ற எங்களை என்ன ஒளி கொள்வென் மூகிலாய் பரந்தெங்கும் பெய்யும் மாமழை பெருவெள்ளம் தவிர்த்து பெயர்த்தும் பன்னிரு வேலி கொண்டருளும் செய்கை கண்டு நின் திருவடி அடைந்தேன் செழும் பொழில் திருப்புன்கூருளானே. ஏதம் நன்னிலம் ஈரிரு வேலி ஏயர் கோணுற்ற இரும்பினி தவிர்த்து கோதனங்களின் பால் கறந்தாட்ட கோலவெண் மணல் சிவன் தன்மேல் சென்ற தாதை தாளர எரிந்த தண்டிக்கு உன் சடைமிசை மலரருள் செய்ய கண்டு பூதகாளினின் பொன்னடி அடைந்தேன் பூம்பொழில் திருப்புன்கூருளானே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.